வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனாக்கா, எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த இலவச விதை பகிர்வு. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து இலவச விதை பகிர்வு என்னென்ன கொடுக்க போகிறேன், நான் எல்லாருக்குமே என்னென்ன விதைகள் கொடுக்க போகிறேன், எனக்கு அனுப்புனவர்களுக்கு என்னென்ன விதைகள் கொடுக்க போகிறேன்னு இன்றைக்கி சூப்பராக வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். இதை ஒரே வீடியோவாக தான் நான் போன வாட்டி எடுத்தேன். என்னால் ஃபுல் வீடியோ வந்து ஜாயின் பண்ண முடியாததுனால போன வாட்டி பாதி வீடியோ மட்டும் போட்டிருந்தேன். அதோட கண்டினியூட்டி தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ. மலர்விழின்னு ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு கன்னியாகுமரியிலேருந்து அனுப்பியிருந்தாங்க இல்லையா, கிழங்கு, அப்புறம் வந்து அது ஒரு பூ, ஏதோ ஒரு பூ சொன்னாங்க, எனக்கு மறந்து போயிடுச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து நான் கேட்டிருந்த ஏர் பொட்டேட்டோ தான் அனுப்பியிருந்தாங்க. மூணு கிழங்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு கிழங்கு வரும்போதே பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு மாதிரி அழுகி போயிருந்தது. ஆனால் ரெண்டு கிழங்கு சூப்பராக இருந்தது. கிழங்கு மட்டும் அனுப்புனதும் கிடையாது, அதுக்கான வந்து பில்லு எழுபது ரூபாயோ என்னமோ வந்து வந்திருந்தது. அதையுமே அவங்க தான் பே பண்ணாங்க, அதுக்கான தொகையுமே வாங்கிக்கலை. அப்புறம் அவங்களுக்கு என்ன அனுப்புகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெண்டை, அப்புறம் வந்து லாங் பீன்ஸு, அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை, ஜாம் புளிச்சை, அதுக்கப்புறம் பா இது புடலங்காய், அப்புறம் சங்குப்பூ சீட்ஸு, கொத்தவரை வந்து சின்ன கொத்தவரை, பலக்கில கொத்தவரை ரெண்டு வகை வச்சுருக்கேன். அப்புறம் வந்து செடி பீன்ஸு, அப்புறம் வந்து பீக்கங்காய் செடி, முள்கத்திரி முள்கத்திரி, அப்புறம் வந்து பாகல், அப்புறம் வந்து ஒரு நிறைய சீட்ஸு. அது இது வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் என்கிட்ட அவங்க கீரை இருபது வகையான விதைகள் வச்சுட்டேன். இப்போ வந்து கீரை வந்து அவங்க என்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டனால, அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டனால என்கிட்ட கீரை விதை காலியாகி போச்சு. இது நான் வந்து கடையில், அதாவது நாட்டு விதைகள் விற்பாங்க இல்லையா, பாரம்பரிய கடையில் நான் இதை ஆர்ட்ரு பண்ணி நான் வாங்கினேன். வாங்கினதில் எனக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டு கீரை. ஏன்னா ஏற்கனவே அவங்கக்கிட்ட தான் நான் வந்து சிறுகீரை வாங்கியிருந்தேன். ஏன்னா எல்லாருமே வந்து கேட்டு நிறைய நானூறு பைக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு சிறுகீரை போன வாட்டி வாங்கி அனுப்பியிருந்தேன். எல்லாமே நான் பே பண்ணி வாங்கினது தான் இதெல்லாம் கீரைகள். ஏன்னா நிறைய பேர் கீரைகளும் பூச்செடி விதைகளும் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. என்கிட்ட அது தீர்ந்து போச்சுன்னு சொன்னாலுமே சில நண்பர்கள் எனக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க கேட்கும்போது என்கிட்ட இல்லைன்னு சொல்ல மனசு வரல. சரி காசு தானே போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு அது டெலிவரி பண்ணதோட ஃபோர் ஃபிஃப்டி வந்தது. அரை கிலோ வந்து ஃபோர் ஃபிஃப்டி வந்தது. இது வந்து பரவாயில்ல, நமக்கு போ பெரிய விஷயம் கிடையாது. இப்போ இரநூறு நண்பர்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் வந்து போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் அதையுமே வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் என்னென்ன கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் முள்கத்திரி, அப்புறம் வந்து பிங்க் ஊதா கத்திரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இது முடக்கத்தான் கீ கீரை சீட்ஸு, நாட்டு கொத்தவரை, பலகிளை கொத்தவரை, லாங் பீன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை, ஜாம் புளிச்சக்கீரை, நாட்டு புளிச்சக்கீரை ரெண்டுமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் வாங்கினேன் இல்லைங்களா, காசு கொடுத்து வாங்கினது, அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுவுமே வந்து சிகப்பு தண்டு கீரையுமே அனுப்ப போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரி, முருங்கை, அதுக்கப்புறம் சோளம், இதெல்லாம் வந்து பீக்கங்காய் பீக்கங்காய் புடலங்காய் கொஞ்சம் இருக்குது. அது முடிஞ்சதுன்னா நான் கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் இருக்குது. புடலங்காவும் பீன்ஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் இருக்குது. முன்னாடி வர்ற ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து இப்போ மீதி இதில் வந்து எனக்கு ஒரு நூறு பேருக்கு பகிர்ற அளவுக்கு தான் வந்து விதைகள் இருக்குது. முன்னாடி கேட்குற நூறு பேருக்கு மட்டும்தான். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து இரநூறு முந்நூறு பேர் கேட்குறாங்க, எல்லாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. அப்புறம் வந்து நீங்கள் ஏன் free seed சொன்னீங்க, எங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தமேன்னு நாலு நாள் கழித்து வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குறவங்களாம் இருக்காங்க. அதனால் நண்பர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, நூறு பேருக்கு இருக்குன்னா நூறு பேருக்கு மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விதைகள் கேட்குற நபர்கள் வந்து இருபது ரூபா வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. இதில் என்ன ஒரு கஷ்டம்னாக்க, நிறைய அதாவது முன் ஒரு போன வாட்டி பார்த்திங்கன்னா இரநூறு பேருக்கு மேலே வந்து கவர் அனுப்பியிருக்கேன். அந்த இரநூறு பேரில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேருக்கு போகிறது கிடையாது. எதனால் போகிறது இல்லைன்னா அது என்னோட எனக்கு என்ன ரீசன்னே எனக்கு தெரியாது நண்பர்களே. ஏன்னா அந்த நூற்றி தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் போயிடுது, அந்த ஒரு பர்சன்ட் ஏன் போகலை? அந்த பத்து பேருக்கு, அதாவது இரநூறு பேருக்கு அனுப்புனேன்னா அந்த ஒரு ஏழு எட்டு பேருக்கு ஏன் போகிறது இல்லைன்னு எனக்கு தெரியாது, அது என்ன ப்ராப்ளம்னு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் போகுதுன்னா அப்போ அவங்களுக்கு ஏன் போகலை அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு. ஏன்னா இப்போ நான் அனுப்பாதவங்களுக்குன்னா பரவாயில்ல, அவங்க ஏற்கனவே என்கிட்ட விதைகள் வாங்கினவங்க, அவங்களுக்குமே விதைகள் போகலை தான். நீங்கள் வந்து அந்த மாதிரி இல்லை எனக்கு free seed பரவாயில்ல, நான் வந் நீங்கள் அனுப்புங்க, உங்களுக்கு நீங்கள் அனுப்பி எனக்கு வந்து சப்போஸ் வரல அப்படின்னாக்கா நான் திரும்ப பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் போடுங்க. இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தே ஆகணும், அந்த அந்த ஒரு பர்சன்ட் கூட வராமல் இருக்கக்கூடாது, வந்தே ஆகணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் என்னவோ அதை நீங்கள் கொரியர் சார்ஜ் தனியாக நீங்கள் பே பண்ணி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இருபது ரூபா அனுப்புகிறாங்க அப்படிங்கும்போது அந்த உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லியிருப்பேன், எல்லா வீடியோலேயுமே நான் சொல்லியிருப்பேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பேக் பண்ணி. இதில் என்ன ஒரு கஷ்டம்னா, இப்போ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்னே வச்சுக்கோமே, இப்போ லதான்ற ஒரு விஷய சிஸ்டருக்கு அனுப்புகிறேன், அந்த லதா கன்னியாகுமரின்னும் போது உங்களுக்கு ஓரளவு புரியும். அந்த கவர் அட்ரஸை நான் காமிக்க முடியாது, வீடியோவில் முன்னாடி காமிக்கணுன்னாக்கா காமிச்சிடுவேன். ஆனால் அவங்க காமிக்கக்கூடாது, காமிக்க முடியாது, அதில் ஃபோன் நம்பர் அட்ரஸ் இருக்கிறதுனாலேயே நான் தலைகீழாக திருப்பி வச்சு இவங்களுக்கெல்லாம் பார்சல் பண்ணியிருக்கேன், இவங்களுக்கெல்லாம் சென்ட் பண்ண போகிறேன்னு அனுப்பிடுறேன். இப்போ வந்து அது வந்து நமக்கு அனுப்புனாங்களா இல்லையாங்கிற ஒரு டவுட்லேயே சும்மா பேர் படிக்கிறாங்களா, அந்த ஒரு ஆறு பேருக்கு மட்டும்தான் என்னால் டவுட்டை கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீதி வாங்கினா இப்போ நம்ம குரூப்பில் இருக்கிறாங்க ஒரு இரநூத்தம்பது நபர்கள் இருக்கிறாங்கன்னா அத்தனை பேரும் வந்து என்கிட்ட வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்ட்டு மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை அதை நம்ம குரூப்பில் இருக்கிற சில ஒன்று ரெண்டு நண்பர்களே கூட எங்க எனக்கு வரலைங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு என்ன ரீசன்னு எனக்கு என்கிட்ட கேட்பாங்க, எனக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ சார்ஜ் வருதோ ரிஜிஸ்டர் போஸ்ட்டுக்கு அதுக்கான பேமெண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் அனுப்புங்க, வராட்டியும் நான் திரும்ப வந்து வாங்கிக்கிறேன், இன்னொரு வாட்டி பே பண்ணி வாங்கிக்கிறேங்கிற மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் விதைகள் வாங்கிக்கோங்க. அதுவும் நூறு பேர், அந்த முன்னாடி வர அந்த நூறு பேர் மட்டும்தான். எக்ஸ்ட்ரா வந்து கேட்டிங்கன்னா என்கிட்ட விதைகள் இருக்காது. அது வந்து புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரிங்களா? ஒரு சில பேர் வந்து அந்த ஒரு சில விதைகள் அனுப்பிட்டு எனக்கு அடீனியம் விதைகள் கொடுங்க, அடீனியம் கட்டிங் கொடுங்கங்கிறீங்க. கண்டிப்பாக அடீனியம் விதையோ கட்டிங்கோ கொடுக்க முடியாது, ரொம்ப சின்ன பிளான்ட். இந்த பிளான்ட்டாக வாங்கிக்கிறீங்கன்னா இந்த இவ்வளோ ஹைட்டில் இருக்கிறது ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடு அந்த மாதிரி வரும், வாங்கிக்கோங்க. என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்லாம் பாருங்கள், பூக்கும் போது உங்களுக்கு இதை அனுப்புங்க சிஸ்டர், எனக்கு இந்த இந்த பிளான்ட்டு ரொம்ப அழகாக இருக்குது, இதை அனுப்புங்கன்னு சொன்னாங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். அது வந்து உங்கள் ப்ரைஸ் நான் வாங்கின, இப்போ நான் வாங்கினேனாக்கா த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன்னா நான் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுப்பேன். ஏன்னா ஐம்பது ரூபா நான் வளர்த்ததுக்கான ஒரு பேமெண்ட்டு. ஏன்னா அப்போ தான் நான் வந்து திரும்ப அந்த பிளான்ட்டை நான் கொரியர், இப்போ எனக்கு கொரியர் அனுப்புகிறாங்கன்னா அவங்க வந்து எனக்கு நான் கொரியர் பே பண்ணணும் இல்லையா? இப்போ நான் ஐம்பது ரூபா பே பண்ணால் தான் எனக்கு அனுப்புவாங்க. அதனால் நான் வாங்குறத விட ஐம்பது ரூபா கொரியருக்கான சார்ஜ் மட்டும்தான் அந்த பிளான்ட்டில் சேர்ப்பேனே தவிர எனக்கான லாபத்துக்கான பிளா காசு கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிளான்ட் அடினியம் வேணும்னா இப்போ நான் காமிச்சிருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் பே ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். உங்களுக்கு அந்த பிளான்ட் பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறேன், சரிங்களா? அது கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் போட்டுக்கணும். அப்புறம் எ என்கிட்ட கொஞ்சம் ஒரு சில கலெக்ஷன் இப்போ நல்லாவே பூத்துருக்கு, வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸுமே பார்த்திங்கன்னா எல்லோ, சிகப்பு, லைட் பிங்க்கு, டார்க் பிங்க்கு, ஒயிட்டுன்னு எல்லா கலர்லேயும் சூப்பராக பூத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் படரட்டும், இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் படரட்டும். அதுக்கப்புறம் இதுலேருந்து கட்டிங்ஸ் எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ அது நெக்ஸ்ட்டு வந்து நான் கொடுக்குறேன். இதோட கண்டிப்பாக கட்டிங்ஸ் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு விதையோட கட்டிங்ஸ்லாம் தனித்தனியாக எனக்கு வைக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். கட்டிங்ஸ் வந்து தனியாக ஒரு நாள் பதிவிடுறேன். அந்த டைமில் நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா நிறைய கவர் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய புது வகையான கிழங்குகள், புது வகையான விதைகள்லாம் நமக்கு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. செடிகளுமே அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு ஏற்கனவே அனுப்புனாங்க இல்லையா, மலர்விழின்னு ஒரு சிஸ்டர் கன்னியாகுமரியிலேருந்து, அந்த சிஸ்டர் அனுப்புன அந்த கிழங்கை கொண்டு போய் முதல்ல பூமியில் ஒன்று, மாடி தோட்டத்தில் ஒன்றுன்னு வைக்க போகிறேன். இதை எடுத்துக்கிட்டு கீழே போகிறேன். போயிட்டு அழகாக நட்டு இது வளர்ந்து நிறைய காய் கொடுத்ததும் அதுலேருந்து விதைகளை எடுத்து எல்லாருக்கும் கண்டிப்பாக ஃப்ரீயாகவே சீடு ஷேர் பண்ணுறேன், கிழங்குகளும் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அழகான ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வீட்டில் எவ்வளோ சேட்டை பண்ணுதுன்னு நான் கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ராஜபாளையம் நாய். இது இது ரொம்பவே துரு துரு துருன்னு இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு பொருள் வைக்க விட மாட்டேங்குது. அங்கங்கே பாத்ரூம் போய் வைக்குது. இருக்கிற வேலை பத்தாதுன்னு அடிக்கடி இந்த மாதிரி நாய்க்குட்டியும் கோழி குஞ்சும் முயல், புறா, லவ் பேர்ட்ஸுன்னு எங்கள் வீட்டுக்கார் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வர்றது. அப்புறம் வளர்த்து வளர்த்தி நான் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கறது. காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றது, எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக இருந்தாங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா கொடுத்து விட்டுறது. அந்த மாதிரி இங்கே வந்தும் கூட சரி கொஞ்சமாவது மாறுவாருன்னு பார்த்தேன். இங்கே வளர்க்குறதுக்கான இடங்களே கிடையாது. ஒரு தனி ஒரு வீடு தான். அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து வச்சுரு, ஒரு ஐம்பது கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து வச்சு அதில் பாதி செத்து போய் பாதி வளர்ந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நாய்க்குட்டியுமே வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ நான் திரும்ப வந்து சென்னைக்கு போக போகிறேன். யார் பார்த்துக்குவாங்கன்னு தெரியல, சரி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இதை நட் நட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நமக்கு விதைக்கிழங்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்கிட்டேயும் வந்து கேட்டுட்டு எனக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு நண்பரை அனுப்பும்போது அது ஒரு அது ஒவ்வொரு கவரு வரும்போதுங்க, இப்போது ஒவ்வொரு கவரும் ஒவ்வொருத்தங்க எனக்கு அனுப்பும்போதும் இதில் என்ன விதைகள் இருக்கும், இந்த இதில் என்ன கட்டிங்ஸ் இருக்கும், அந்த ஒரு ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா? அதே ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரு சரி இன்றைக்கி கவர் வந்திருக்கா, இந்த கவரில் என்னவா இருக்கும், செடி இருக்குமா, விதைகள் இருக்குமா, என்ன நமக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்று கிடைச்சாலுமே நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அப்போ தான் நான் நினப்பேன், பரவாயில்ல இது கூட நமக்கு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் அதே மாதிரி தானே எக்ஸைட்மெண்ட்டாக வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து அனுப்புன விதைகள் எல்லாமே எனக்கு வந்துருச்சு, நீங்கள் போட்ட அனுப்புன விதைகளை நான் வந்து பூமியில் வச்சு இன்றைக்கி நல்ல ஒரு க்ரோத் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்து எனக்கு அனுப்பும்போது அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு வருதுன்னா நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டுமே அவங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு க்ரோத் பார்க்கும்போது அவங்களுக்குமே ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லையா? பரவாயில்ல, அதை நினச்சி எனக்கு கொஞ்சம் பெருமை தான். அது மாதிரி இதை அப்படியே கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னு ஒரு ஆசை. இதை அப்படியே நல்லா ஒரு ஒரு பெரிய ஒரு குரூப்பாக இப்போ நம்ம குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு டூ ஹண்ட்ரட் இருந்தாங்க. இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு வராங்க. இந்த குரூப் அப்படியே கொஞ்சம் பெருசுப்படுத்தி நம்ம குரூப் நண்பர்களை, நான் குரூப் நண்பர்களுக்கும் விதைகள் நிறைய ஷேர் பண்ணி, குரூப் நண்பர்கள் எனக்கும் விதைகள் ஷேர் பண்ணி, எல்லாம் ஓரளவு ரொம்ப ஒரு ஃபேமிலி. அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம ரத்த உறவாக இருந்தால் கூட வந்து ஒரு லிமிட்டட், ஒரு என்ன சொல்கிறது, லிமிட்டடாக தான் அதை தேவைக்கு பழகுற மாதிரி தான் சில பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் எல்லாரையும் சொல்ல கிடையாது, ஒரு சில சுயநலவாதிகளை மட்டும்தான் சொல்கிறேன். தேவைக்கு பழகுறது, தேவை முடிஞ்சதும் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்காங்க. நான் ஏன்னா என்னோடய ஃபங்க்ஷனில் நான் பார்த்துட்டேன். ஏன்னா யார் யாருக்கு போயிட்டு நாங்கள் உளுந்து உளுந்து எல்லாருக்கும் போயிட்டு லட்சக்கணக்கில் போயிட்டு செலவு பண்ணி அவங்க வேணும் வேணும்னு ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் பார்த்திங்கனாக்கா, நாங்கள் என் வீட்டுக்காரு என் பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு எனக்கு முடியலன்னா கூட லீவ் போட மாட்டார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு அவங்க வேணும் இவங்க வேணும்ன்ட்டு ஓடி ஓடி போய் செய்யறது இல்லாமல் நம்ம உழைப்பையும் நம்ம வந்து கொடுத்து அவங்க அன்பை சம்பாதிக்கிறதுக்கு அது கிடைக்கிறது கிடையாது. அதாவது நம்ம என்னதான் ஓடி போய் நல்லது பண்ணி ஓடி போய் உளுந்தாலும் கூட அந்த அன்பு வந்து கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் லைஃப்பில் நான் நிறைய ஏமாந்தனால தெரியும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த மாதிரி தெரியாது. அவர் சொல்லுவார், இவங்க பார்த்துக்குவான், அவங்க பார்த்துக்குவான், அவள் பார்த்துக்குவான்னு. யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. எல்லாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வரப்போகிறவ தங்கத்தட்டிலே வச்சா கூட சொந்தவங்களை சொந்தமாக நெருக்கமானவங்களையே ப அரவணைச்சு போகிறது கிடையாது. நம்மளும் ஒரு தூரத்து சொந்தம், அவன் வந்து நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்குவாங்களா, அவள் வந்து நம்ம பிள்ளைய பார்த்துக்குவாளா, இது ஏன் புரியுதா புரியலையான்னு நம்ம எடுத்து சொன்னால் கூட அப்போ நம்ம கெட்டவங்களா தெரியும். அது ஒரு ஸ்டேஜில் பார்த்தாக்கா அவங்க அனுபவிக்கும் போது, ஓ அப்போ பொண்டாட்டி சொன்னது உண்மைன்னு அப்போ தான் தெரியும் அவங்களுக்கு. சொந்த அம்மா அப்பாவே பார்த்துக்க மாட்டாங்க. இந்த காலத்தில் வந்து நீ என்ன தான் ஓடி போய் ஒரு அன்பான ஒரு உறவு வந்து என் பையன் பார்த்துக்காட்டி பரவாயில்ல, எனக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க, எவங்களும் பார்த்துக்க மாட்டாங்க. எல்லாம் சுயநல உலகமாகி போச்சு. அது வந்து முதல்ல பொண்டாட்டி சொல்லும்போது பொண்டாட்டி கெட்டவளாக தெரிவா. அப்புறம் அவங்க கால ஓட்டத்தில் வந்து ஒவ்வொன்றா பட்டு அனுபவிப்பாங்க பார்த்தீங்களா. அந்த பட்டு அனுபவிக்கும் போது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஆஹா நம்ம வந்து பொண்டாட்டி சொன்னது உண்மை, கரெக்டாக சொல்லியிருக்கா, நம்ம புரிஞ்சிக்கலன்னு அந்த தப்பை உணரும் போது எல்லாம் முடிஞ்சு போயிடும். எல்லாமே வந்து எல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜில் <laughs> முடிஞ்சு உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா. அந்த டைமில் புரிஞ்சு என்ன புரியாட்டி என்ன, இந்த ஆம்பளைங்களுக்கு நம்ம என்ன நல்லது சொன்னாலும் அது ஏறுறதே கிடையாது. கண்டிப்பாக செய்யணும், உறவுகளுக்கு கண்டிப்பாக செய்யணும். நம்ம மேலே அன்பு வச்சு அன்பாக இருந்து பழகி நம்ம வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செய்யணும். தேவைகளுக்கும் தேடல்களுக்கும் நம்ம போய் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஏமாற்றங்கள் வரதான் செய்யும். சுயநலமான உலகங்க இது. அதாவது எப்போவுமே நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். நம்ம ஓடி ஓடி இவங்களோட அன்பு வேணும், அவங்களோட அன்பு வேணும்னு சொல்லுவோம், நினப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆளுங்க தான் கழுத்தை நிறைய அறுக்குறாங்க. நம்ம புரிஞ்சு ஒரு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம வந்து எவ்வளோ பணம் விரயம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரங்களை வந்து அவங்களுக்காக விரயம் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்களுக்காக நம்மளோட ஒரு ஒரு நம்ம முக்கியமே இல்லைன்னு ஒரு ஸ்டேஜில் வந்து தெரிய வரும்போது இப்படி ஏமாந்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி புரியும் போது நமக்கு மனசு ரொம்பவே வலிக்கும். எனக்கு அது பழகி போச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு புதுசு இல்லையா, அதனால் சிரிப்பு வந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு அவங்க குடும்பத்து மேலே அவ்வளோ ஒரு அன்பு. அண்ணன் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க, தம்பி பிள்ளை, மாமன் பிள்ளைன்ட்டு எல்லார் மேலேயும் அன்பு வச்சிரு லவ், அந்த லவ்வை வந்து பிரிக்கவே முடியாது. அப்படி இருந்த ஒரு மனுஷன் தன்னோட பொண்ணுக்கு வந்து ஃபங்க்ஷன் வச்சு வரலங்கும்போது புரிஞ்சுக்கிறாரு. இந்த தர்மதுரை படத்தில் அந்த கௌதமி ரஜினிக்கு எவ்வளவோ படித்து படித்து சொல்லுவா. ஆனால் அந்த ரஜினிக்கு வந்து பாசத்தில் வந்து கண்ணு தெரியாது பார்த்தீங்களா? குடும்பம் குடும்பம்ன்ட்டு எல்லார் மேலேயும் அன்பாக இருப்பாங்க. அக்கா குடும்பம், அண்ணன் குடும்பம்ன்ட்டு அவ்வளோ ஒரு அன்பு இருக்கும்போது கௌதமியை வந்து திட்டுறதும் அடிக்கிறதும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து வி ரஜினிக்கே தெரியும் பார்த்தீங்களா, நம்ம குடும்பம் வந்து இப்படியா, சுயநலமாக இருக்காங்களா, இவ்வளோ ஒரு நம்பிக்கை துரோகியாக இருக்கிறாங்களா அப்படின்னு புரிஞ்சுக்கும் போது ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து பட்டு தெரிஞ்சுக்கிற கேஸுங்க பட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து நிறையா அடிபட்டால் தான் ஞானமும் வரும், புரிதல் வரும். அதான் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு வயது வந்ததுனாக்கா பக்குவம். பக்குவம் எப்படி வரும்? அனுபவபூர்வமாக அடிபட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அந்த புரிதல் வரும். அந்த மாதிரி இவருக்கு வந்து லேட்டாக புரிஞ்சிருக்கு. வந்து நம்ம மேலே தான் தப்பு. ஒருத்தங்க வந்து அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, வாழ்க்கையில் அவங்கவுங்க குடும்பத்தை ஓட்டுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. இதில் வந்து நான் ரத்த பந்தம், ஸோ இவங்க தான் நம்ம குடும்பத்தை நிமித்த போகிறாங்க, என்னோட புள்ள பார்க்காட்டி இவன் பார்ப்பான் அவன் பார்ப்பான்னு கற்பனையை வளர்த்துக்கிறது, அப்புறம் வந்து கஷ்டப்படுறது, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எதுவுமே சாத்தியம் கிடையாது. பாசம் வந்துங்கிறது ரெண்டு பக்கம் இருந்தால் தான் பாசம். ஒரு பக்கம் வச்சுருந்தாக்கா அது வேஷங்கிற மாதிரி தேவைகளுக்காக யூஸ் பண்ணிக்கும் போது அந்த ஏமாளியாக இருந்தோம் யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்க தான் செய்வாங்க. நமக்கு வந்து பாசம் கண்ணை மறைக்குது, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து அன்பு மட்டும் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே இருக்குது. அன்பு ஒன்று எதிர்பார்க்குறோம். நல்லவங்க கிட்ட வைக்கும்போது அன்பு வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்துடுது. நம்பிக்கை துரோகிங்களும் சுயநலவாதிகள் தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிட்ட ஒரு சுயநல சுயநலவாதிகளுக்கு கிட்ட இருந்து கிடைக்கிறது இல்லை. பாய்.